ஏற்கனவே ஓரணியில் திரள்வோம் என்ற திட்டத்தில் மக்களிடம் ஓடிபி பெறக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய நிலையில் தற்போது திமுகவிற்கு மேலும் ஒரு அடி விழுந்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் பெயரிலும் விளம்பரங்களிலும் முதலமைச்சர் மு ஸ்டாலினின் பெயரையோ புகைப்படத்தையோ பயன்படுத்துவதற்கு தடை விதித்து முக்கியமான தீர்ப்பு வழங்கியுள்ளது இது அரசியல் உள்நோக்கத்துடன் பொது நிதியை பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கம் கொண்டது இந்த உத்தரவு அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் தாக்கல் செய்த பொதுநல வழக்கின் அடிப்படையில் வந்தது இதில் அவர் அரசு திட்டங்களில் முதலமைச்சரின் பெயரை பயன்படுத்துவது உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் அரசு விளம்பர உள்ளடக்க ஒழுக்குமுறை வழிகாட்டுதல்களுக்கு எதிரானது என வாதிட்டார் உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் போன்ற திட்டங்கள் பொது நிதியை பயன்படுத்தி அரசியல் பிராண்டிங்கை மேம்படுத்துவதாக சண்முகம் குற்றம் சாட்டினார் உயர்நீதிமன்றத்தின் முதல் பிரிவு அமர்வு தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் ஆகியோரை கொண்டு இத்தகைய பெயரிடல் முறைகள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர்கள் கருத்தியல் தலைவர்கள் அல்லது திமுகவின் கட்சி சின்னங்கள் கொடிகளை பயன்படுத்துவது உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்களை மீறுவதாக கூறி அரசு திட்டங்கள் அரசியல் ரீதியாக நடுநிலையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியது இந்த உத்தரவு திட்டங்களின் செயல்பாட்டை பாதிக்காது ஆனால் அவற்றின் பெயரிடல் மற்றும் விளம்பர உள்ளடக்கங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டங்களுக்கு விலக்கு அளிக்குமாறு கோரி மனு தாக்கல் செய்துள்ளது விசாரணைக்கு வரவுள்ளது இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா அரசு திட்டங்களின் பெயரிடல் மற்றும் விளம்பர உத்திகளில் அரசியல் ஆளுமைகளை பயன்படுத்துவதை மறுபரிசீலனை செய்ய வழிவகுக்கும் முக்கிய முன்னுதாரணமாக அமையும் இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அரசியல் கட்சிகளின் பிரச்சார உத்திகளை வாதிக்கலாம்